வணக்கம். எதார்த்தமாக சேமிக்கக்கூடிய ஒரு தன்மையை நம்ம எடுத்திருக்கேன். அத்தியாவசிய செலவு இல்லாமல் தேவையில்லாத செலவுகளாக நிறைய செய்கிறோம். தினமும் சேமிக்கிறோமோ இல்லையோ, தினமும் நம்ம செலவு பண்ணுறோம். அந்த செலவுலேருந்து மிச்சப்படுத்தி கண்டினியூட்டியாக ஒரு 30 நாளைக்கு நம்ம வந்து சேமிக்கணும். அதன் பிறகு மேற்கொண்டு சேமிக்கலாம், அது பிரச்சனை இல்லை. சரி, முதல்ல இந்த 30 நாள் நம்ம கரெக்டாக சேமிக்கிறோம் அப்படின்ற ஒரு கவனத்துக்காக யாருக்கு ஒரு கடன் கொடுக்க வேண்டியது இருக்கோ, எதுக்காக சேமிக்கிறோமோ அதை வந்து அந்த அட்டை பாக்ஸ் மேலே எழுதிட்டு, அந்த அட்டை பாக்ஸில் அவரோட பேரையும் எழுதிட்டு அந்த அமௌண்ட்டை தினமும் சேமிக்க போகிறேன். ஒரு குறிப்பிட்ட சிறிய தொகை தான். அந்த சிறிய பணத்திலிருந்து மேற்கொண்டு எவ்வளோ வேணால் போடலாம். நம்மளோட கடனை தீர்க்கவோ நமக்கு அச்சீவ்மெண்ட் பண்ணுறதுக்கு என்ன கையில் கிடைக்குதோ சேமிக்கலாம். ஆனால் தொடர்ந்து 30 நாள் தினமும் சேமிக்கணும். நமக்கு யாரும் கொடுக்க போகிறதில்ல, மற்ற செலவுகள்லாம் இருக்குது. அதையும் மீறி தேவையில்லாமல் செலவு பண்ணுறோம். அந்த தேவையில்லாத செலவுலேருந்து ஒரு சேமிப்பை நான் சேமிக்க போகிறேன். ஒரு 30 நாள் கழித்து இது குறித்தான ஒரு கண்டினியூட்டி வீடியோவை போடலான்னு இருக்கேன். நன்றி. இது சிறுவர்களுக்கும் இல்லை சேமிக்கவே முடியலன்றவங்களுக்கும் ஒரு உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய விதமாகவும் இருக்கும்னு நம்புகிறேன். பார்ப்போம். நன்றி, வணக்கம். இதற்கு முன்னே கேட்ட அந்த பதிவு ஏற்கனவே ஒரு மாதம் முன்னே பதிவு பண்ணி நீக்கப்பட்ட ஒரு பதிவு. அது வந்து ஒரு மாதம் நம்மளால் சேமிக்க முடியும், தினமும் கண்டினியூட்டியாக சேமிக்கணும் அப்படின்ற ஒரு பதிவை நான் வந்து பதிவு செஞ்சுருந்தேன். ஏன்னா நிறைய பேர் வந்து நிறைய நெருக்கடிகளில் அந்த குடும்பத்தை அந்த வாழ்க்கையை ரன் பண்ணுறாங்க. அதில் சேமிக்கவே முடியல, ஒரு 100 ரூபா கூட சேமிக்க முடியல. அப்புறம் எங்கேருந்து பெரிய லெவலில் யோசிக்கிறது, எப்படி ஒரு நெகட்டிவான ஒரு மைண்ட் செட்டில் இருக்கிறாங்க. அப்படியேப்பட்டவங்களாலையும் சேமிக்க முடியும். எப்படி சேமிக்கலாம்? ஆசை அதிகமாக வச்சாலும் சேமிக்கலாம். ஆசையே இல்லாமல் நம்ம கையில் கிடைக்கிற சொற்ப வருமானத்தை, சொற்ப வருமானத்துலேருந்து ஒரு சில தேவையில்லாத செலவுகளிலிருந்து நம்ம வந்து சிலதை மிச்சப்படுத்தினா நம்மளாலையும் சேமிக்க முடியும்னு சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. இதில் வந்து பெரிய லெவலில் சம்பாதிக்கணும், பெரிய லெவலில் எதிர்பார்த்து கருத்துக்களுக்குள்ளே வந்தால் மேற்கொண்டு எதுவும் அந்த அளவுக்கு இருக்காது. அதனால் இது பேசிக் நார்மலாக சேமிக்கக்கூடிய ஒரு பழக்கத்தை கொடுக்கறதுக்காக ஒரு கருத்து. தொடர்ந்து சேமிக்கணும். மாதத்துக்கு ஒரு சம்பளம் இருக்குது. சில பேருக்கு தினக்கூலி, சில பேர் வாரக்கூலி, சில பேர் அன்னாட காட்சி, வேலை இருந்தால் தான் சம்பளம், இல்லைன்னா இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு நிலையில் இருக்காங்க. அவங்க கூட ஒரு நாளைக்கு வரக்கூடிய அமௌண்ட்லேருந்து சொற்பமான தேவையில்லாத செலவுகளாக சில செலவு பண்ணுறோம். அந்த செலவு பண்ணக்கூடிய செல்லக்கூடிய அந்த காசை நம்ம வந்து தினமும் சேமிக்கணும். அது ஒரு ரூபா இருந்தாலும் பரவாயில்ல, அந்த ஒரு ரூபாவும் தினமும் சேமிக்கணும். அதை நம்ம கண்டினியூவாக பண்ண முடியுதா, நம்ம சொல்கிறதுக்கு முன்னாடி நம்மளால் பண்ண முடியுதான்னு பார்க்கறதுக்காக நான் 30 நாளும் சேமிக்கணும்னு சொல்லிவிட்டு என் கையில் இருக்கிறத நான் சேமிச்சிருக்கேன். இதை எண்ணி பார்த்ததில் 20 நாள் நான் வந்து சேமிச்சிருக்கேன். இந்த 30 நாளில் 20 நாள் சேமிச்சிருக்கேன். இருக்கக்கூடிய காசு டோட்டல் 480 ரூபா. இது ஏன் பொதுவெளியில் சொல்கிறேன்னா, ரெண்ட்டாக இருக்கட்டும், பசங்களோட செலவு, தன்னுடைய உணவு, கடன், ஃபைனான்ஸ் வாங்கினது, இப்படி எந்த காரணங்களாக இருந்தாலும் அந்த காரணங்கள் இருந்தால் கூட அத்தியாவசிய தேவைகள் போக அனாவசிய செலவுகளாக சில விஷயங்களை நம்ம செய்கிறோம். அதுலேருந்து மிச்சப்படுத்தி சொற்ப வருமானத்தை நம்மளால் சேமிக்க முடியும். தொகை பெருசாக நினச்சி நம்ம சேர்க்குறத விட தொகை இருக்கிற இதிலிருந்து சின்ன தொகையாக இருந்தாலும் அதிலிருந்து சில விஷயங்களை நாம் எடுத்து சேமிக்க முடியும். அந்த பழக்கம் கொண்டு வரத்துக்கு நாம் தினமும் சேமிக்கணும், ப்ராக்டிக்கலாக சேமிக்கணும். ஒரு உண்டியில் சேமித்தா அதை வந்து நம்ம வந்து எடுத்துருவோம். ஏன்னா நான் சின்ன வயசில் மண் பானையில் சின்ன கைக்கு அடக்கமான ஒரு சின்ன உண்டியலில் சேமித்து உடச்சி எடுத்திருக்கேன். நிறைய விஷயங்களில் அந்த உண்டியிலேருந்து காசு எடுத்துக்க ரொம்ப மெனக்கெட்டு முயற்சி பண்ணியிருக்கேன். அதே மாதிரி சின்ன சின்ன வேலைகள் செஞ்சதில் வரக்கூடிய காசை வந்து நம்ம வந்து நல்லா சாப்பிட்டு செலவு பண்ணியிருக்கோம். அது சிறு வயது, அதாவது தாய் தந்தை அரவணைப்பில் இருந்து நமக்கு வரக்கூடிய அந்த வருமானத்தை செலவு பண்ண காலகட்டம். ஒரு காலகட்டத்துக்கு பிறகு தன்னுடைய நிலைப்பாடு, தனக்கான தேவைகள், தனக்கான முக்கியத்துவங்கள், தன்னை நம்பி வந்துள்ள பெரும்பான்மையானவர்கள் அவர்களெல்லாம் கொடுக்க வேண்டும், அவர்களெல்லாம் தேவையானதை பூர்த்தி செய்யணும். எதிர்பாராத மருத்துவ செலவு, எதிர்பாராத விபரீத செலவு, இதில் துரோகம், கவலை, பிரச்சனை, நிம்மதியில்லாத சூழ்நிலை எவ்வளவோ வந்து நுழைஞ்சிட்ருக்கும். இந்த நிலையில் இருந்து ஒரு நபர் சேமிக்க முடியுமா முடியாதா என்ற ஒரு கருத்தில் என்னாலையும் சேமிக்க முடியும் அப்படின்ற சொல்கிறதுக்காக தான் இதை. அதுக்கு நாம் பழகணும். தினமும் ஒரு ரூபானாச்சும் நம்ம தினமும் எடுத்து வைக்கணும். அப்படி நான் 20 நாள் எடுத்து வச்சுருக்கேன் 30 நாளில். அந்த 10 நாளில் நான் சில நேரம் மறந்துருக்கேன், சில நேரம் அந்த இடத்துக்கு சேமிக்கக்கூடிய அந்த பெட்டி இருக்கக்கூடிய இடத்துக்கு போகாமல் இருந்திருக்கேன், கவனக்குறைவாக இருந்திருக்கு. ஆக மொத்தம் 20 நாள் சேமிச்சிருக்கேன். அதில் 480 ரூபா நான் வந்து சேர்த்துருக்கேன். அந்த 480 என் பேர் போடலை, இன்னொருத்தர் பேர் போட்டிருக்கேன். ஏன்னா அவர்கள் கொடுக்க வேண்டிய கடன் ஒரு பெரிய தொகை. அந்த தொகையை நம்மளால் அடைக்க முடியணும் அப்படின்றதுக்காக அவருடைய பேர் எழுதி அந்த அயன் பாக்ஸ் பெட்டியில், அட்டை பெட்டியில் போட்டேன். தினமும் போட்டு வந்தேன்.
அனாவசியமாக செலவு பண்ணக்கூடிய விஷயத்தில் வந்து சில மிச்சப்படுத்தினேன். ஒரு மாதத்தில் 450 ரூபாய் என் கையில் இருக்குது. 500 ரூபாய்க்கு 20 ரூபா கம்மி. அதனால் எந்த ஒரு நிலையிலையும் 1 ரூபா சேமித்தா கூட 30 ரூபா வருது. ஓகேங்களா? ஆனால் தினமும் சேமிக்கணும். இந்த பழக்கம், இந்த தொடர் முயற்சி நமக்கு ஏதாவது ஒரு வகையில் நமக்கு வெற்றியை கொடுக்கும். இதை ஏன் பொது வெளியில் சொல்கிறேன்னா, என்னோடய வாதம் செஞ்ச, என்னோட பேசின நபர்கள்கிட்ட என்னாலையும் அது மாதிரி நெருக்கடிகள் எங்கே இருக்குது. ஆனால் நான் அதை வெளியே சொல்லலை. அதே மாதிரி அவங்களுக்கும் நெருக்கடி இருக்குது, அதுவும் அவங்க வெளியே சொல்லலை. அது மாதிரி ஒரு வெளிப்படையான ஒரு இடத்துல நம்ம சொல்லும் போது பல பிரச்சனைகளை நம்ம சொல்ல முடியாது, பல நெருக்கடிகளை சொல்ல முடியாது. ஆனால் பாசிட்டிவான விஷயத்த நம்ம சொல்லலாம். சேமிக்க முடியும் என்ற விஷயம் பாசிட்டிவானது, நேர்மறையானது. எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கட்டும், தண்டல் கட்டுறதா இருக்கட்டும், ஃபைனான்ஸ் கட்டுறதா, ஃபைனான்ஸில் சிக்கி மாட்டிக்கிட்டு இருக்கிறதா இருக்கட்டும், சாப்பாட்டு கூட இல்லாமல் நம்ம சேர்த்து வச்சு ஒரு கடனை அடைக்கணுன்ற ஒரு நிலைப்பாட்டில் இருக்கிறதா இருக்கட்டும், ஏதோ ஒரு உடல்நிலை சரியில்லாத நிலையில் இருக்கட்டும், நம்ம வேலைக்கே போக முடியாத சுச்சுவேஷனில் இருக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்கட்டும், இந்த தினமும் சேமிக்கணுன்ற ஒரு எண்ணத்தை வளர்க்கணும் முதல்ல. அதுக்கு 1 ரூபாய், ஒரு நாளைக்கு 1 ரூபாய் தொடர்ந்து ஒரு 30 நாள் நம்ம சேமிச்சோன்னா 30 ரூபாய் ஆகுது. ஆனால் அதை நம்ம கையில் எடுக்கக்கூடாது. சேமிக்கணும்னு ஒரு எண்ணம் வந்துச்சுன்னா எதில் வேணால் சேமிக்கலாம். நான் ஒரு அட்டை பாக்ஸ், அயன் பாக்ஸ் அட்டை பாக்ஸில் எதுவும் ஒட்டலை கொள்ளலை, அப்படியே தான் நம்ம தேவைப்படும் போது எப்போ வேணால் எடுத்துக்கலாம். ஒரு நாள் விட்டுட்டு மறுநாள் 2 நாள் கழித்து நம்ம சேர்த்ததெல்லாம் நான் போடலை. ஒரு நாளைக்கு 1 ரூபாய் தான். அந்த 1 ரூபான்றது 20 ரூபா, 50 ரூபாவோ 100 ரூபாவோ ஏதோ ஒரு காசு. ஒரு நாளைக்கு 1 ரூபா வீதம் தொடர்ச்சியாக 30 நாளும் போடணும்னு நான் முயற்சி பண்ணேன். இது சந்தர்ப்ப சூழ்நிலையில் உடம்பு சரியில்லாமல் போச்சு, மழை சுச்சுவேஷன், அந்த பெட்டி இருக்கக்கூடிய இடத்துக்கு போக முடியாத ஒரு சில நாட்கள் ஆச்சு. இது மாதிரி தவிர்க்க முடியாத நேரத்தில் தான் நம்மளால் சேமிக்க முடியாமல் போகணுமே தவிர கவனக்குறைவாலேயோ அலட்சியத்தாலேயோ நாம் சேமிக்காமல் இருக்கக்கூடாது. அதுக்கு தொடர்ந்து சேமித்தா நமக்கு உண்டான ஒரு தொகை நமக்கு கணிசமாக கிடைக்கும். அதனால் சிறுவர்களாக இருந்தாலும் பெரியவங்களாக இருந்தாலும் சேமித்து கொண்டு இருப்பவர்களாக இருந்தாலும் சேமிக்க முடியவே இல்லை என்பவராக இருந்தாலும் தொடர்ந்து தினமும் சேமிக்கின்ற பழக்கத்தை கொண்டு வரணும். அதுக்கு நார்மலாக அனுபவ ரீதியாக ஜீரோவிலேருந்து ஒரு விஷயத்தை நம்ம கையில் எடுக்கிறோம், அதை கண்டினியூட்டியாக நம்ம வந்து சக்ஸஸ் பண்ணுறோம். அந்த ஒரு எண்ணத்தில் தான் இந்த சேமிப்பும் இந்த பேச்சும் நான் பேசியிருக்கேன். எதுவும் எடிட் பண்ணல, சிறப்பாக வந்திருக்கு பேச்சு.
கூடுமான வரைக்கும் இது உங்களுக்கு பயன்படும் என்றால் நன்றி. மற்றவங்களுக்கு பயன்படும் என்றால் ஒரு லைக் போடுங்க. நன்றி. நிறைய கமிட்மெண்ட்டோடு இருக்கக்கூடிய குடும்பஸ்தர்கள் தன்னுடைய தேவையில்லாத செலவுலேருந்து மிச்சப்படுத்தி தினமும் சேமிக்குங்க. மாணவர்களாக இருந்தால் பெற்றோர்கள் கொடுக்கக்கூடிய பைசாவை தினமும் சேமிங்க. லவர்ஸ்லாக இருந்தால் அடுத்தவங்களுக்கு செலவு வைக்காமல் எவ்வளோ ஃப்யூச்சருக்கு எடுத்து வச்சுருக்க அப்படின்ற ஒரு சேவிங் நம்பிக்கையை ஊட்டி அந்த வளருங்க. ஏமாத்துறவனுக்கும் கொள்ளையடிக்கிறவனுக்கும் இது நான் இப்போ சொல்லலை. கடினமாக உழைச்சி இருக்கிற காசை தன்னுடைய தேவைகளுக்காகவும் எதிர்பாராத செலவுகளுக்காகவும் நம்ம வந்து சேமிக்கிறோம். அதை ஏமாந்துடாமல், அதை வந்து வீணாக செலவு பண்ணிடாமல், நம்மளால் முடியக்கூடிய தொகையை நீங்கள் தினமும் சேமிச்சிங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நாளில், குறிப்பிட்ட மாதத்துல, குறிப்பிட்ட வருஷத்தில் உங்களுக்கு ஒரு தொகை இருக்கும். அந்த தொகை உங்களுக்கே உதவும்.